18 மாதங்களாக நீடித்து வந்த ஒரு முக்கியமான பிரச்சினைக்கு புதிய அரசாங்கம் தீர்வு கண்டுள்ளது. புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதன் பின்னர் முதலாவது பாராளுமன்றம் இன்று கூடியுள்ளது. பிரித்தானிய பாராளுமன்றத்துக்கான புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் 65 வரையான அகதிகள் பிரித்தானியாவுக்கு வந்து சேர்ந்துள்ளார்கள். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. பிரித்தானியாவில் 18 மாதங்களுக்கு மேலாக நீடித்து வந்த ஒரு முக்கியமான பிரச்சினைக்கு இன்று தீர்வு எட்டப்பட்டுள்ளது. அதுதான் மருத்துவர்களுடைய வேலைநிறுத்த போராட்டம். பிரித்தானியாவில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஜூனியர் டாக்டர்ஸ், இளைய மருத்துவர்களுக்கும் பிரித்தானியாவினுடைய புதிய மருத்துவ செயலாளர் வெஸ் ஸ்ட்ரீட்டிங் அவர்களுக்கும் இன்று ஒரு சந்திப்பு நடைபெற்றது. அந்த சந்திப்பு மிக சுமூகமாக நடைபெற்றதாகவும் மருத்துவர்களுடைய கோரிக்கையை அரசாங்கம் செவிமடுத்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் தாங்கள் நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்த வேலைநிறுத்த போராட்டங்களை நடத்த வேண்டிய தேவை தமக்கு இருக்காது என தாங்கள் நம்புவதாகவும் இளைய மருத்துவர் சங்கத்தினுடைய மருத்துவர் விவேக் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். புதிய சுகாதார செயலாளர் சுகாதார அமைச்சர் வெஸ் ஸ்ட்ரீட்டிங் அவர்களுக்கும் BMA எனப்படும் பிரிட்டிஷ் மெடிக்கல் அசோசியேஷன் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று சுமூகமான முறையில் நடைபெற்று முடிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் கலே பகுதியிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்கு நேற்று 65 வரையான அகதிகள் வந்து சேர்ந்துள்ளார்கள். லேபர் அரசாங்கம் ஆட்சி அமைத்ததன் பின்னர் இடம்பெறுகின்ற முதலாவது குடிவரவு இதுவாகும். கடந்த சனி ஞாயிறுகளில் அதிகளவான மக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் யாருமே அவர்கள் வரவில்லை. மாறாக நேற்று திங்கட்கிழமை 65 பேர் பல்வேறு படகுகளில் பிரித்தானியா நோக்கி வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அதேவேளையில் இந்த வருடத்தின் தொடக்கத்திலிருந்து, அதாவது ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இப்போது வரையான கணக்கெடுப்பின்படி இதுவரை 13,600 அகதிகள் பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதன் பின்னர் முதலாவது பாராளுமன்றம் இன்று கூடியது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் தலைமையில் கூடிய பாராளுமன்றத்தில் அனைத்து கட்சிகளையும் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தார்கள். அங்கே பாராளுமன்றத்திலே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் உரையாற்றியிருந்தார். அதேவேளையில் பாராளுமன்றத்துக்கான புதிய சபாநாயகர் தெரிவும் இன்று இடம்பெற்றுள்ளது. புதிய சபாநாயகராக மீளவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் முன்னாள் சபாநாயகர் sir Lindsay Hoyle. Sir Lindsay Hoyle அவர்தான் புதிய பாராளுமன்றத்தினுடைய புதிய சபாநாயகராக மீளவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்.
அதேவேளையில் ரிஃபார்ம் UK கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் முதல் தடவையாக, வரலாற்றில் முதல் தடவையாக இன்று பாராளுமன்றத்துக்குள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றார்கள். அதேவேளையில் பல்வேறு புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்றைய நாள் பாராளுமன்றத்துக்கு சமூகம் அளித்திருந்தார்கள். ஒரு புதிய பாடசாலைக்கு, முதல் நாள் பாடசாலைக்கு செல்வது போன்ற ஒரு அனுபவம் தங்களுக்கு கிட்டியதாக பல்வேறு புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடகங்களிடம் கருத்து சொல்லியுள்ளார்கள். ருவாண்டா திட்டம் கைவிடப்பட்டுள்ள நிலையில் அந்த திட்டத்துக்கென ஒதுக்கப்பட்ட நிதி, அந்த திட்டத்துக்காக ருவாண்டா அரசாங்கத்திற்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட நிதிக்கு என்ன நடக்கும் என்பது இப்பொழுது எல்லோர் மத்தியிலும் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வியாகும். இதற்கு இன்று பிரதமர் அலுவலகத்தைச் சேர்ந்த ஒரு பேச்சாளர் பதிலளிக்கின்ற போது, 2023ஆம் ஆண்டின் கடைசி பகுதியில் அப்போது ஆட்சியில் இருந்த கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் ருவாண்டா அரசாங்கத்திற்கு 220 மில்லியன் பவுண்ட்ஸை கொடுத்திருந்தது என்றும், 220 மில்லியன் பவுண்ட்ஸை கொடுத்திருந்தது என்றும், அதிலே கணிசமான தொகையை தாங்கள் மீளப் பெறப்போவதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதேவேளையில் ருவாண்டா அரசாங்கம் சார்பில் ஒரு கருத்தொன்று வெளியாகியுள்ளது. அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, UK அரசாங்கம் தமக்கு கொடுத்த பணிகளை தாங்கள் சிறப்பாக நிறைவேற்றியுள்ளதாகவும், எனவே பிரித்தானிய அரசாங்கம் பணத்தை திருப்பி கேட்டால் அதில் கணிசமான தொகையை திருப்பிக் கொடுப்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் ருவாண்டா அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதேவேளையில் ருவாண்டாவுக்கு அனுப்புவதற்கென தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த பெரும்பாலான அகதிகள் இப்பொழுது வெளியே விடப்பட்டிருக்கின்றார்கள், பெயிலில் விடப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களில் இன்னும் 2 பேர் மட்டுமே எஞ்சியுள்ளார்கள். அதாவது ஹோம் ஆபீஸினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் எஞ்சியிருக்கின்றார்கள். அவர்களும் மிக விரைவில் வெளியில் பெயிலில் விடப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது காலநிலை பற்றிய முக்கியமான அறிவிப்பு. கிரேட்டர் லண்டன் பகுதியில் நாளை புதன்கிழமை தொடக்கம் வெப்பநிலை படிப்படியாக உயர்ந்து செல்லும் என காலநிலை எதிர்வுகூறல் அமைப்பு ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. நாளை புதன்கிழமை தொடக்கம் வெப்பநிலை படிப்படியாக அதிகரித்து செல்லும் என்றும், இம்மாதம் 21ஆம் திகதி, ஜூலை மாதம் 21ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை 30 பாகை வரை வெயில் இருக்கும் எனவும் அந்த கணிப்பிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இடைக்கிடை மழை பெய்தாலுமே கூட வெப்பநிலை சராசரியாக அதிகரித்த நிலையிலேயே இருக்கும் என GFS கணித்துள்ளது. லண்டன் மாநகரின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் புதிதாக 3 சூப்பர் மார்க்கெட்டுகளை திறப்பதற்கு அல்டி நிறுவனம் முடிவெடுத்துள்ளது. இந்த சமர்கால பகுதியில் இந்த 3 கிளைகளும் திறக்கப்படும் என அல்டி நிறுவனம் அறிவித்துள்ளது. வடக்கு லண்டன் மற்றும் கிழக்கு லண்டனில் இருக்கக்கூடிய முக்கியமான 3 இடங்கள், இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கின்ற இந்த 3 இடங்களிலும் புதிதாக 3 பிரான்ச்சஸ், 3 கிளைகள் வந்து அமைக்கப்படும் என்று சொல்லி அல்டி நிறுவனம் அறிவிச்சிருக்கு. UKயில் மிக வேகமாக வளர்ந்து வரும் 4வது பெரிய சூப்பர் மார்க்கெட் செயினாக இப்பொழுது அல்டி மாறியுள்ளது. அல்டியினுடைய நீண்டகால இலக்கின் அடிப்படையில் பிரித்தானியா முழுவதும் 1500 கிளைகளை திறப்பதுதான் அவர்களுடைய நீண்டகால இலக்கு.
அந்த அடிப்படையில் இந்த வருடத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 35 புதிய நிலையங்களை, புதிய கிளைகளை திறப்பதற்கு அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். அவற்றிலே ஏற்கனவே ஒரு சில கிளைகள் வந்து திறக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கின்ற இந்த இடங்களில் புதிய கிளைகள் திறக்கப்பட்டுள்ளன. அதே வேளையில் ஒவ்வொரு அல்டி கிளைக்கும் சராசரியாக 40 வரையான ஊழியர்கள் பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் எனவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அல்டி நிறுவனத்தில் நீங்கள் வேலை செய்தால், சராசரியாக ஸ்டோர் அசிஸ்டண்டாக வேலை செய்தால் உங்களுக்கான மணத்தியாலத்துக்கான சம்பளம் 13 பவுண்ட்ஸ் 65 பென்ஸாக இருக்கும். இது சாதாரணமாக ஒரு ஸ்டோர் அசிஸ்டண்ட்டுக்கு அல்டியில் வழங்கப்படுகின்ற சம்பளமாகும். உங்களுக்கு ட்ராம் தெரியும், பஸ் தெரியும். ஆனால் ட்ராமையும் பஸ்ஸையும் ஒன்று சேர்த்த மாதிரி ஒரு புதுவிதமான வாகனத்தை நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? அப்படியான ஒரு புதிய ஒரு வாகனத்தை உருவாக்கி இருக்கின்றார் லண்டன் மேயர் சாதிக்கான். அவர் அதனை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். அதனுடைய பேர் வந்து ட்ராம் பஸ். ட்ராம் பஸ் என்கின்ற பேரில் இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இதுதான் அந்த ட்ராம் பஸ். இந்த பஸ் வந்து இப்போ சேவையில் விடப்பட்டிருக்கு. எந்த லைன்லன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கக்கூடிய 358ஆம் இலக்க பேருந்து போகிற வழிகளில் இந்த பஸ் இப்போ ஓடி திரியுது. இந்த ட்ராம் பஸ் வந்து இப்போ ஓடி திரியுது. இந்த ட்ராம் பஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க 100% வந்து எலக்ட்ரிக்கில் இயங்குது. அதே வேளையில் இந்த ட்ராம் பஸ்ஸினுடைய 4 சில்லுகளும் வந்து கவர் பண்ணப்பட்டிருக்கும். அதனால் வந்து இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலுமே கூட, ஒரு சைக்கிளிஸ்டோட ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலுமே கூட அவர் வந்து அந்த சில்லுக்கு கீழே இழுத்து கொண்டு போகிற அந்த மாதிரியான ஒரு ஆபத்தில் இருந்து அவர் தப்பிப்பார். எனவே அப்படியான பாதுகாப்பு அம்சங்களை கொண்டதாக இந்த ட்ராம் பஸ் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறும் என்று சொல்லி சரியாக தெரியலை. ஏன்னு சொன்னால் லண்டன் என்று சொன்னாலே அதனுடைய அடையாளம் வந்து அந்த டபுள் டெக்கர் பஸ் தான். அந்த டபுள் டெக்கர் பஸ்ஸையும் லண்டனையும் வந்து பிரிக்க முடியாத அதனுடைய அடையாளம். அப்படி இருக்கும்போது இப்படியான ஒரு தோற்றத்தில் வந்து புதிதாக ட்ராம் பஸ் என்ற ஒன்றை உருவாக்குறது வந்து எந்த அளவுக்கு வரவேற்பு பெறும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே வேளையில் யூகேயின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, நீங்கள் வசிக்கிற நகரங்களில் வந்து ட்ராம் சர்வீஸ் இருக்கா? ஏன்னு சொன்னால் இங்கே லண்டனில் வந்து விம்பிள்டன்ல இருந்து குராய்டன் வரைக்கும் இந்த ரூட்டில் தான் வந்து ட்ராம் சர்வீஸ் இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். வேறு எந்த நகரங்கள்லையும் ட்ராம் இருக்கிற மாதிரி நான் காணல. எனவே யூகேல நீங்கள் வாழ்கிற நகரத்தில் ட்ராம் சர்வீஸ் இருக்கா இல்லையான்றதை மறக்காம கமெண்ட்ஸில் போடுங்க. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.